வணக்கம், வைத்தியநாதர் திருவடி சரணம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து பாரம்பரிய Vaithiyar Anand.
வணக்கம், siddha Varma vaithiyasalai, doctor Durga Devi.
இப்ப நம்ம Vaithiyanathar vaithiyasalai வந்து அஞ்சு இடத்துல பிரான்ச் இருக்கு. இப்ப நம்ம உட்காந்துருக்கிறது வந்து சென்னை பிரான்ச்சு. இது போக பெங்களூர்ல இருக்கு, சத்தியமங்கலத்துல இருக்கு, திருச்சியில இருக்கு, தலைமை அலுவலகம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கு. இப்ப இந்த அம்மா வந்து ஈசிஆர்ல இருந்து நம்ம கிட்ட ஒரு வைத்தியத்துக்கு வந்தாங்க. அவங்களுடைய அனுபவத்தை இப்ப நம்ம அவங்க கிட்ட கேட்போம். வணக்கம்மா, நீங்க எங்க இருந்துமா வர்றீங்க?
வணக்கம் ஐயா. நான் ஈசிஆர் பனையூர்ல இருந்து வரேன் ஐயா.
சரி, எதுக்காக வந்தீங்க இதுக்கு முன்னால?
நான் வந்து கழுத்துல கட்டி இருக்கிறதுக்காக வந்தேன் ஐயா.
சரி
இந்த இடத்துல எனக்கு கட்டி இருந்தது ஐயா, அதுக்காக வந்திருந்தேன்.
சரி, அதுக்காக வந்தீங்க. எவ்வளவு நாளைக்கு முன்னால வந்தீங்க?
நான் ஜனவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்தேன் ஐயா.
ஜனவரி பத்தொன்பது வந்தீங்க. அதுக்கு முன்னால அந்த கட்டியை வேற எங்கெங்க காமிச்சீங்க?
நான் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இருபது டாக்டர் கிட்ட பார்த்தேன்.
சரி.
பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் பார்த்தேன். ஆனா எந்த பலனும் கிடையாது.
ம்
சுத்தமா எதுவும் பண்ண முடியாது. அத சர்ஜரி பண்ணணும்னு ஒரு டாக்டர் சொன்னாங்க. ஒரு டாக்டர் வந்து அதை பண்ணா ஓப்பன்லயே விட்டுறணும் அப்படின்னாங்க.
ம் ம்
சில பேர் கேன்சர் இருந்தாங்க, டிபின்னாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போய் வந்தாச்சு.
ம்
அந்த மாதிரி ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க ரிசல்ட்.
ம்
கடைசியில ஐயா கிட்ட வந்து பார்த்ததுல எனக்கு கட்டி குறைஞ்சு குணமாச்சு.
ம் இப்ப அந்த இடத்துல எப்படிமா இருக்கு?
இப்- இப்ப அந்த இடத்துல வந்து எனக்கு கம்மியாதான் ஐயா இருக்கு.
டாக்டர் அம்மா அதை பாருங்க.
ஆனா கொஞ்சம்
இப்போ வந்து கட்டியே இல்லைங்க ஐயா.
ம் தொட்டு பாருங்க, பக்கத்துல போங்க.
லைட்டா சின்னதா ஹோல் மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கட்டியே இல்ல.
ம் ம்
அந்த தழும்பு மட்டும்தான் லைட்டா தெரியுது கருப்பா.
ம் மைல்டா நீர் வருது இப்போ,
ஆமா
ஆமாங்க ஐயா.
மைல்டா வருது.
ஆமா
கம்ப்ளீட்டா அந்த கட்டியே கம்ப்ளீட்டா கரைஞ்சிருச்சு,
ஆமா ஐயா. வந்து மூணு நாள்லயே வந்து எனக்கு அந்த கட்டி வந்து வெளியில வந்துருச்சு, உடைஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சு. ம் நான் ஏற்கனவே அப்படித்தான் சொன்னேன் உங்ககிட்ட. அந்த இடத்துல ஒரு சின்ன மூக்கு மாதிரி வச்சு உடஞ்சி சலம் வரும் அப்படின்னு சொன்னேன். மூணாவது நாளே வர ஆரம்பிச்சு.
மூணாவது நாளே உடைஞ்சிருச்சு. நான் கம்ப்ளீட்டா ஒரு மூணு மாசமா நான் தூங்காம ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம் இப்போ வந்து அந்த பிரச்சனையே இல்லை உங்களுக்கு, நல்லா ஆயிடுச்சு.
இல்ல ஐயா, இல்ல
சரிங்க சரிங்க
ஐயா கிட்ட வந்ததுல இருந்து எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு.
சரிங்க சரிங்க, உட்காருங்க. இப்ப அந்த அம்மாவோட அனுபவ வீடியோவை நீங்க கேட்டீங்க. இப்ப அவங்களுக்கு கழுத்துல இருந்த கட்டி வந்து நான் அவங்க கிட்ட முதல் சொன்னது வந்து இதுக்கு ஒரு மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் மெடிசன் சாப்பிட வேண்டியிருக்கும் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா இறைவன் அருளால அவங்களுக்கு மெடிசன் போட்ட மூணாவது நாளே அந்த கட்டி உடஞ்சி அதுல இருந்து சீல் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அந்த வீடியோவை எனக்கு அப்ப எடுத்து அனுப்பிச்சாங்க. அதையும் இந்த வீடியோல நாங்க ஜாயின் பண்ணியிருக்கோம். முதல்ல எந்த அளவுல அந்த கட்டி இருந்தது, அந்த கட்டி உடஞ்சி எப்படி அதுல இருந்து சீல் வருது, அதுக்கப்புறம் அவங்க கழுத்து ஒரு இருபது நாளைக்கு முன்னால எப்படி இருந்தது, இன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே கண்டினியூவா பாருங்க. இது சம்பந்தப்பட்ட விவரங்கள் எதுவும் வேணும் அப்படின்னா எங்ககிட்ட பட்டதாரி மருத்துவர்கள் ஐந்து பேர் இருக்கிறாங்க. எல்லா மருத்துவர்களுடைய போன் நம்பரும் இதுல இருக்கு. உங்களுக்கான எந்த தகவல் அவங்க கிட்ட வேணும்னாலும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி. வைத்தியநாதர் திருவடி சார்.